நீதியாக எண்ணப்படும் விசுவாசம். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ரோமர் 4:5. எந்த ஒரு மனிதனும் தான் செய்த நன்மையை நிமித்தம் கடவுளுக்கு ஏற்புடையவராக இருக்கின்றார் என்றால் அதை குறித்து பெருமை பாராட்டிக் கொள்ளலாம். அதுபோல ஒருவர் செய்யும் வேலைக்கான கூலியும் நன்கொடையாக கருதப்படுவது இல்லை. அது அவரின் உரிமை. தனது செயல் மீது நம்பிக்கை இல்லாதோரையும் தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார். ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக கருதினார். பவுல் தீத்துவுக்கு கூறும்போது கிருபையினால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நிறைவாழ்வு உண்டாகும் என்ற நம்பிக்கை ஈவாக தரப்பட்டிருப்பதாக கூறுகிறார். தீத்து 3:6. இறைநீதி என்பது ஆண்டவரின் இரக்கம் வழியாக கிடைப்பது. இயேசு கிறிஸ்து நமக்கு அருளிய மீட்பு நம்மை நீதிமானாக மாற்றுகின்றது. ஒருவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள்கிறார் என்றால் அது அவருக்கு நீதியாக எண்ணப்படும். நமக்காக இயேசு கிறிஸ்து தியாகமானார் என்பதை விசுவாசித்தால் அதுதான் இறைநீதி. பிரின்ஸ் என்ற பக்திமிக்க போதகர் ஒருவர் ஒரு சபை நடத்தி வந்தார். இவரின் பணி மக்களை வெளிச்சத்துக்கு நேராக வழி நடத்தியது. முற்போக்கு மானிட நேயமும் கொண்ட இவர் ஒரு நாள் பிரதான சாலை ஒன்றில் அதிவேகமாக தனது காரை ஓட்டிச் சென்றார். இதை பார்த்த காவல்துறையினர் இவரை கைது செய்து நீதிபதி முன்பாக நிறுத்தினர். நீதிபதி இந்த போதகரின் சபை உறுப்பினர், அவரின் தீவிர விசுவாசி. ஆயினும் நீதிபதி நீதி நியாயப்படி 5000 ரூபாய் அபராதம் விதித்தார். பின் அந்த தொகையை நீதிபதியே கட்டிவிட்டார். நற்செய்தியாளர் விடுதலை பெற்றார். இதுபோல் நாம் தவறு செய்தாலும் ஆண்டவரில் இரக்கம் உறவின் அடிப்படையில் இறை நீதியை வெளிப்படுத்துவார் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து இறை நீதியை வெளிப்படுத்துவோம். ஜெபம். ஆற்றல் படுத்தி நீதியின் வழியாக நடத்துபவரே, எங்களது விசுவாசம் இறை நீதியை வெளிப்படுத்துவதாகும். சமுதாயத்தின் மக்களை உம்மிடம் விசுவாசம் கொண்டு அவர்களும் இறை நீதியை வெளிப்படுத்தி வாழ வழிநடத்துவதாக அமைய அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.